நம்ம அம்பாளுக்கு முன்னாடி நின்று ஸ்லோகம் சொல்லிக்கிட்டு இருந்தாப்புல, டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு. அதான் அந்த வடிவில் சொல்லுவார்ல, மேலே போகாத வெடிச்சிடும் அப்படின்னு, அந்த மாதிரி டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு விட்டாச்சு. எப்படி இருந்துச்சு அத்திரிமலை? எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சா? என்ஜாய் பண்ணியா?
என்ஜாய் பண்ண.
குளிச்சியில் அது எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு.
நீங்க எத்தனாவது தடவை இந்த மலைக்கு வரீங்க?
ஃபர்ஸ்ட்.
இது எத்தனாவது மலை உங்களுக்கு?
சிஸ்ட் என்ன சொன்னீங்க?
ஏய், இது கரெக்டான வழியா இல்ல தப்பான வழியா? ஒழுங்கா சொல்லு.
kuttytrekker பாதையே இல்லை, இந்த ஒரே முள்ளு செடியாக இருக்குது. இது எல்லாமே தள்ளிட்டு போகிற மாதிரி தான் இருக்குது. பாதையே இல்லை சுத்தமாக. இங்கே kuttytrekker அப்படி தான் போயிட்டு இருக்காங்க. kuttytrekker எங்கே போனீங்க? ஆளக்கானா கேமரால.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அண்ணாக்காக்களே, இன்னைக்கு நான் உங்களை அத்ரி முனிவரும் அனுஷ்யா தேவியும் வாழ்ந்த மலைக்கு தாங்க கூட்டிட்டு போகிறேன். அதுக்கு முன்னாடி எங்கள் kuttytrekker சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நீங்கள் பண்ணுற இந்த சின்ன சப்போர்ட் எங்களுக்கு பெரிய என்கரேஜ்மெண்ட்.
மக்களே அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்து thenkasi மாவட்டம் alwaarkurichi க்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அத்திரிமலையை மலையேற்றம் பண்ண போகிறோம். எனக்கு பின்னாடி இருக்கு பாருங்க, இதான் வந்து மேற்கு தொடர்ச்சி மலை. அதாவது நம்ம அகத்தியர் மலை இருக்கு பாருங்க, அதுக்கு அடிவார மலைகள் இதெல்லாம். இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பாருங்க பின்னாடி, இது வந்து கடனா டேம்னு சொல்லுவாங்க. கடனா நதி நம்ம போகிறோம் பாருங்க, அத்திரிமலை அந்த பக்கம் தான் உருவாகி கீழே கொட்டிக்கிட்டு இருக்கு. இப்போ அந்த வழியாக தான் நம்ம போக போகிறோம். இந்த அத்திரிமலைங்கிறது வந்து மூலிகையால் சூழப்பட்ட ஒரு சூப்பரான ஒரு மலை, ரொம்ப செழிப்பாக இருக்கும். உங்களுக்கு தெரியும், thenkasi வந்து மேற்கு தொடர்ச்சி மலைகளில் இருக்கிற ஒரு சூப்பரான செழிப்பான பல அருவிகள், பல சுனைகள், வற்றாத ஓடைகள் அப்படின்னு ஏகப்பட்ட ஆயிரம் ஆயிரம் நீரோடைகள் அமைஞ்ச ஒரு மாவட்டம். இப்போ நம்ம வந்து அந்த இடத்துல அத்திரி மகரிஷியை தேடி போக போகிறோம். அத்திரி மகரிஷி வந்து 2500 வருஷத்துக்கு முன்னாடி இந்த மலைகளில் வந்து தவம் பண்ணியிருக்காரு. சிவனை தேடி சிவனையும் பார்த்துருக்காரு, சிவன் காட்சி கொடுத்துருக்காரு. அத்திரி மகரிஷியோட சீடர் korakkar, அவரும் வந்து இந்த இடத்துல தவம் பண்ண மரங்கள் இருக்கு, குகைகள் இருக்கு. அது மாதிரி நம்ம அத்திரி மகரிஷிக்கு வந்து அவரோட சீடரான korakkar வந்து இப்போ நம்ம போற காமிக்கக்கூடிய கோவிலை கட்டியிருக்காரு. சூப்பராக இருக்க போது இந்த பயணம். உங்களுக்கு போகிற வழியில் நம்ம எல்லாத்தையும் சொல்லுவோம். நம்ம வந்து தமிழ்நாடுல இருந்து பெங்களூர் உட்பட யூனியன் பிரதேசத்துல இருந்தெல்லாம் மக்கள் 28 பேர் வந்திருக்காங்க. 3 குழந்தைகள் உட்பட எல்லாத்தோடையும் இன்னைக்கு மலையேற்றம் பண்ண போகிறோம். சூப்பராக நாங்கள் அத்திரி மகரிஷியை போய் இது வந்து ஒரு சித்தரை தேடிய ஒரு பயணம். இந்த பயணம் நம்ம வந்து இப்போ போகிற மலையில் அத்திரி மகரிஷியை பார்க்க போகிறோம். அவங்களோட மனைவி வந்து அனுசுயா தேவியை பார்க்க போகிறோம். அவங்க பேரில் தான் இங்கே சிவனும் பார்வதியுமே இருக்காங்க. அத்திரி பரமேஸ்வரர், அனுசுயா தேவி பரமேஸ்வரி அப்படின்னு சிவனும் பார்வதியும் மேலே அவங்க பேர்லேயே தான் கோவில் அமைச்சிருக்காரு நம்ம korakkar. சூப்பராக இருக்க போது போகிற வழியில் நான் ஏகப்பட்ட அதிசயங்களை காமிக்கிறேன், ரொம்ப மர்மங்களை காமிக்கிறேன். நம்ம 28 பேரோட சூப்பராக போய் நம்ம அத்திரி மகரிஷியவும் கோரக்கரையும் இன்னும் ரொம்ப சீடர்கள் உலாவி தெரிஞ்ச இந்த மலை பயணத்தை தொடர போகிறோம். வாங்க. சிவா ஓம் நம சிவா.
நாங்கள் 27 பேரோட எங்கள் குரூப்போட நடக்க ஆரம்பித்தோம். இந்த மலை சின்ன மலை தாங்க. இந்த மலைக்கு எல்லா வெள்ளிக்கிழமையும் அமாவாசை பௌர்ணமிக்கும் அலோவ் பண்ணுவாங்க.
உங்களுக்கு எந்த ஊர்? alwaarkurichi தானா? பரவாயில்ல, சூப்பர் சூப்பர் சூப்பர்.
போன வருஷமே ஏற்கனவே இந்த மலை வீடியோவை ஷார்ட்ஸ் மாதிரி போட்டிருந்தோம். இந்த தடவை இன்னொரு டைம் வந்திருக்கோம்.
சூப்பர். குட்டி ட்ரக்கருக்கு ஒரு ஃப்ரெண்டு கிடச்சோடனே ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. பின்னாடியே 2 பேரும் ரன்னிங் ரேஸ் ஓடுறாங்க. எங்கள் குட்டி ட்ரக்கருக்கு இந்த மலையில் ஹர்ஷித்துன்னு ஒரு குட்டி பையன் ஃப்ரெண்டு கிடச்சிருக்கான். அவங்கள பிடிச்சிட்டு வேகமாக போயிட்டு இருக்காங்க முன்னாடி, எங்களை வீடியோ எடுக்க விடாம.
சிவன், விஷ்ணு, பிரம்மாக்கா அனுஷா தேவி தான் அம்மான்னு சொன்னா அவங்களால நம்ப முடியுதா? மகா சக்தின்னு சொல்லப்படுற அனுஷா தேவியோட கதையை கேட்டிருக்கீங்களா? இப்ப பாருங்க.
ஓம் தக்சத்.
வாருங்கள் முனிவர்களே.
மாதா, பசியார நினைக்கின்றோம்.
கண்டிப்பாக உள்ளே வாருங்கள். பிரசாதம் சாப்பிடுங்கள் முனிவர்களே. என்னவாயிற்று? ஏன் உணவு உண்ணவில்லை? நான் ஏதாவது தவறிழைத்து விட்டேனா?
எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது தாயே. முழுசா எங்களுடைய சேவையை நீங்க பூர்த்தி செய்யலைனா. ஓம் தக்சத்.
என்னிடம் கூறுங்கள் முனிவரே, உங்களுக்கு என்ன வேண்டும்?
தாயே, சத்தியம் செய்வீர்களா? ஓம் தக்சத்.
அனுஷ்யாவின் வாக்கு ஒரு பிரம்ம வாக்காகும்.
இந்த பூமியின் பூசாரி நீ எங்களுக்கு நிர்வாணமாக உணவளிக்க வேண்டும். வஸ்திரம் இல்லாமல் எங்களுக்கு பணிவிடை செய்ய வேண்டும். அப்போது மட்டுமே நாங்கள் ஏற்றுக்கொள்வோம்.
என்ன யோசிக்கிறீர்கள் தாயே?
தாயா? சரி முனிவர்களே, உங்கள் ஆசையை நான் பூர்த்தி செய்கிறேன். ஓ பிரம்மா, ஓ விஷ்ணு, ஓ மகேஸ்வரா, நான் என் கணவனுக்கு பதிலாக கனவில் கூட நான் வேறொருவரை நினைத்து பார்த்ததில்லை. இந்த மூன்று முனிவர்களுக்கும் பால உருவம் கொடுத்துவிடு. ஓம் பதி பரமேஸ்வராய நம.
பாத்தீங்களா, சிவன், விஷ்ணு, பிரம்மா 3 பேரையும் அனுஷியா தேவி தன்னோட குழந்தையா மாத்திட்டா.
மகாசக்தி, சிறிது நேரம் எங்களுக்கு நீங்கள் தாயாக இருந்தீர்கள். இந்த பாசமுள்ள பந்தத்தை நாங்கள் எப்பொழுதும் மறக்க மாட்டோம். உங்களை விட்டு நாங்கள் எங்கும் செல்ல மாட்டோம். இந்த மாதிரி தாயோட குழந்தைன்னு சொல்லிக்கிறதுக்கு எங்களுக்கு கர்வமா இருக்கும். நாங்கள் 3 பேரும் ஒன்றாக சேர்ந்து தத்தாத்திரேயின் ரூபமாக நாங்கள் எப்பொழுதும் உங்களுக்கு சேவை செய்வோம். வணக்கம் தந்தையே.
குருதேவ் தத்த பகவானுக்கு ஜெய். குருதேவ்.
இந்த 3 பேரும் சேர்ந்தது தான் தத்தாத்திரேயரா முதல் பையனா அனுஷியா தேவிக்கு இருக்காங்க.
kuttytrekker ஓடி ஓடி டயர்டாயிட்டாங்க. அதனால் இப்போ கொஞ்சம் நின்று ரெஸ்ட் எடுத்து தண்ணி குடிச்சிட்டு இருக்காங்க பாருங்க. தண்ணி குடிச்சிட்டு நல்லா எனர்ஜியாக இப்போ ஓடுறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. ரெடியாங்க kuttytrekker?
ரெடி
ரெடி. எப்படி கம்பிங்க?
ரெடி.
kuttytrekker முன்னாடி ஓடிட்டாங்க. அவங்க அப்பா பாருங்க எவ்வளோ பொறுமையாக நடந்து வந்துட்டு இருக்காங்க. வீடியோ எடுக்க சொன்னா
Full out.
கொஞ்சம் கூட ஏறல, அதுக்குள்ளேயே ஃபுல் வாஷ் அவுட் அவங்களுக்கு.
அடுத்த கொஞ்ச தூரத்துல நாங்க நடக்க ஆரம்பிச்சோம். கடனா நதி வந்துருச்சுங்க.
இவ்வளோ விட்டுட்டு எங்க குட்டி ட்ரக்கர் செம்மையா என்ஜாய் பண்றாங்க பாருங்க.
நிறைய பட்டர்ஃப்ளையா இருக்கு.
பட்டர்ஃப்ளை
வாவ்,
கலர் கலரா இருக்கு எல்லாம்.
நீரோடைக்கு வந்துட்டோம். நிறைய பேர் குளிச்சுக்கிட்டு இருக்காங்க.
கடனா நதியில தண்ணி இப்ப கம்மியா வந்துகிட்டு இருக்கு. தண்ணி அதிகமா வந்தா அந்த இடத்தையே கடக்க முடியாது. நம்ம அத்திரிமலைக்கு போக முடியாது, அத்திரி மகரிஷியும் பார்க்க முடியாது. பாருங்களேன், இப்ப ரொம்ப கம்மியான தண்ணி தான் வந்துகிட்டு இருக்கு. அடமலையில அந்த இடத்துக்குலாம் சுத்தமா நுழையவே முடியாது.
இது எப்படி இருக்கு?
நல்ல
இப்போ
ஷூ கைட்டிட்டே இரு. kuttytrekker குளிக்கிறதுக்காக மேலே ஏறி ஷூ எல்லாம் கைட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ரெடி ஆயிட்டாங்க குளிக்கிறதுக்கு. தண்ணியை பார்த்தோன்னே.
நாங்க நல்லா குளிச்சு நல்லா ஆட்டம் போட்டோங்க.
இங்க பாரு,
இங்க பாரு. ஹலோ, எங்க பாருங்க, எங்க வேலை வச்சிச்சு பாருங்க kuttytrekker.
இங்க பாரு.
ஏறுங்க ட்ரக்கர். என்ன ட்ரக்கர் நீங்க, எவ்வளோ பெரிய ட்ரக்கர்.
போலாம். போல பாரு புலி நீங்க.
ஆமா,
நாங்கள் குளிச்சுட்டு நடக்க ஆரம்பிச்சோம். வழி தெரியாம மாட்டிக்கிட்டோம்.
வாங்க வாங்க.
வாங்க, நீங்களே ஏறுங்க, நானே எடுக்கிறேன்.
ஆ பார்த்து பார்த்து இச்சுக்கினியா? நீயா போய் முட்டிக்கினா?
நல்லா.
நீயா போய் முட்டிக்கினா?
ஆனா உங்களை எப்படி பழி வாங்க, இப்படி பழி வாங்கிறாரு பாத்தீங்களா நம்ம friend.
அங்க வழி கிடையாது, வாங்க.
Super sir, super sir, lovely sir.
வாங்க வாங்க.
கட்டி இரு.
இது என்னது? இது
நம்ம மட்டும் தனியாக காட்டுக்குள் செல்கிறோம். யாரும் போகாத காட்டுக்குள் நாமல் செல்கிறோம்.
kuttytrekker வழி தெரியாம மாட்டிக்கிட்டீங்க. நாங்கள் எங்கேயோ ஒரு இடத்துக்கு போயிட்டு இருக்கோம். இப்படி அத்திரி மலை தான் சொன்னாங்க.
ஆனா எங்களுக்கு வழி சொல்றது kuttytrekker தான் பாத்துங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ்,
kuttytrekker வழி தானே?
நம்ம தான் பின்னாடி வந்துட்டோம். யாரு?
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நல்லா பாருங்க இந்த குட்டி
மாமா பாரு,
ஆன்லைன் நல்லா பாருங்க. இந்த kuttytrekker தாங்க வழி காமிக்குது. ஆடு மேய்க்கிற இடம் பார்த்தா யானை மேய்க்கிற இடத்த காமிக்குதுங்க பாருங்க.
பேசிட்டே போவோம்.
லட்சுமா கரெக்டான ரூட்ல போறோமா? ரூட் மாறிட்டா?
எனக்கு என்ன, நானே வந்துட்டேன்.
என்னம்மா இப்படி சொல்றீங்க? உங்களை நம்பி உங்க பின்னாடியே வந்தோம் நாங்க. kuttytrekker, எங்க kuttytrekker குரூப்பை பார்த்தோன்னே தெம்பு வந்துருச்சு.
கொடுங்க.
இந்த நேரம் காட்டுக்குள்ள தனியா நடந்து வரேன்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. வழி தெரிஞ்ச உடனே இப்போ முட்டாய் சாப்பாடு வந்துட்டாங்க தைரியமா. பாருங்க பல்லு இப்பதான் சிரிக்கவே சிரிக்கிறாங்க. இந்த நேரம் கத்திக்கிட்டே வந்தாங்க, வழி தெரியாம வந்துட்டோம், வழி தெரியாம வந்துட்டோன்னு.
அது வடை சாப்பிட்டது.
வடதன் டிஃபன் நிறுத்துறீங்களா? பிஸ்கட் சாப்பிட்றமே சலாம்.
மோஸ்ட்லி போகணும், ஓடக்கூடாது. kuttytrekker
kuttytrekker திரும்புங்க.
நல்லா காஞ்ச முள், இதை தாண்டி தான் போக வேண்டியிருக்கு. தலை தட்டில் உயர்ந்தா இருக்கு.
சரிங்க.
ஸ்டீப்பா ஏறுது, ஸ்டீப்பா இறங்கிடும்.
ஸ்டீப்பா ஏறினா ஸ்டீப்பா இறங்கணுமா? பாத்தீங்களா kuttytrekker சொல்றதா? 30 மலைக்கு மேலே போயிட்டு கரெக்டாக சொல்லிட்டு இருக்காங்க, ஸ்டீப்பா ஏறுது ஸ்டீப்பா இறங்குதுன்னு.
ஃபுல்லா அடர்ந்த காடுங்க, செமையா இருந்துச்சு.
இங்கேருந்து ஒரு 1.5 மணி நேரம் மேலே ஏறி இருப்போம்னு நினைக்கிறேன். நாங்கள் தண்ணியிலலாம் ஆட்டை போட்டதுனால டைம் சரியாக தெரியல.
முன்னாடி இருக்கேன்னா
ஒரு 1.5 மணி நேரம் ஏறினதுக்கப்புறம் இங்கே வந்து ஒரு குட்டி குகை மாதிரி இருக்குது.
அம்மா இங்க பாரு, அந்த கல்லு தானே சாமி?
ஆமாம்,
இந்த கல்லு. இந்த குகை தாங்க korakkar siddhar குகை. இவர் அத்ரி முனிவரோட சிஷ்யர்.
கால் வலிக்கும்.
இருக்கிற திவ்யா கொரியால இருக்கு.
உட்காருங்க கொஞ்சம், சாமியை கும்பிட்டு.
இங்கே
சாப்பிட்றாங்க இப்படி இப்படி. பட்டை பூசை போடலாம்.
என்னம்மா இருக்கு உள்ளார அந்த குகைக்குள்ள?
shivalinga மாதிரி இருக்கு.
shivalinga மாதிரி கரெக்டா.
கரெக்டா இருக்கா பொட்டு?
அப்ப போட்டோ எடுத்துட்டு
நம்ம குரூப்பெல்லாம் இன்னும் பின்னாடி தான் வந்துட்டு இருக்காங்க. நாங்கள் மட்டும் இப்படியே தனியாக நடந்து ஏறிக்கிட்டு இருக்கோம். இங்க பாருங்க kuttytrekker, கொஞ்சம் சேஃபாக போங்க, ஜாலியாக நடக்காதீங்க. என்ன kuttytrekker டயர்ட் ஆயிட்டீங்களா அதுக்குள்ளேயும்?
இல்ல, பாயிண்ட் சொல்ல போறேன்.
ஆ, என்ன சொல்ல போறீங்க?
அங்க பாருங்க, அந்த ஸ்டீப்பா இருந்த வழியில எப்படிதான் இறங்குவோமோன்னு தெரியல.
அவங்க சொன்ன ஸ்டீப்பான வழி இதாங்க.
ஃபர்ஸ்ட் நம்ம தான் ஃபர்ஸ்ட்.
என்னம்மா? நம்ம தான் ஃபஸ்ட்டு. எஸ் ரைட்,
நம்ம தான் ஃபர்ஸ்ட் மேலே போவோம் கோவிலுக்கு.
எஸ்.
அப்போ எவ்வளோ தூரம்?
இங்க பாருங்க, இடமே எவ்வளோ சூப்பராக இருக்குது. பச்சை பச்சை பச்சைன்னு இருக்குது, எங்கே பார்த்தாலும் செமையாக இருக்குது. பார்க்கறதுக்கே சூப்பராக இருக்குது இடம். இன்னும் kuttytrekkeரோட அப்பா வரல, கீழே வந்துட்டு இருக்காங்க. kuttytrekker மேலே ஏறிட்டாங்க. ரொம்ப ஸ்டீப்பாக இருந்தது, கொஞ்சம் மூச்சு வாங்குது நின்றுட்டு.
அப்ப சொல்லுங்க.
இந்த மலையில முஸ்லிம்ஸ்க்கும் கோவில் இருக்கு.
இங்கே தர்கா இருக்குது. முஸ்லீம்ஸ் வந்தாலும் அவங்களும் இங்கே இது பண்ணிக்கலாம். இந்த சைடில் தர்காவும் இருக்குது, பள்ளிவாசல் இருக்குது.
மா நான் போறேன்.
வந்தாச்சு கோவிலுக்கு.
அங்க பாருங்க கோவில் தெரியுது.
ஏ, நாங்கள் வெற்றிகரமாக கோயிலுக்கு வந்துட்டோம். பாரு.
கோயில் பல் சவுண்டு கேட்குது.
ஏ,
கோயில் பக்கத்தில் வந்துட்டோம். கோயில் எங்க
கோவிலுக்கு ரீச் ஆகிட்டோம் எப்படியோ நாங்கள் மேலே.
இந்த கோவில் என்ட்ரன்ஸ்ல வனதுர்கை அம்மன் இருக்காங்க. இங்க உள்ள படியேறி போனா அனுஷ்யா தேவியும் அத்ரி முனிவரும் இருக்காங்க.
இங்க பாருங்க, இங்கே மேலே அனுஷ்யா தேவியும் அத்ரி முனிவரோட கோவில் இது. நம்ம உள்ளார வந்திருக்கோம். இப்போ இங்கே இப்போ உள்ளார தர போட்டிருக்காங்க. இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு திறப்பாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம அதுக்குள்ளே இந்த கோவிலை ஃபுல்லாக சுற்றி வந்துடுவோம். நம்ம வாங்க.
இங்க சைடுல படியேறி வந்தோடனே பிள்ளையார் இருக்காரு.
ம் ம்
அத்ரி மகரிஷியா? இங்க அம்பாளுக்கு பின்னாடி வந்து அத்ரி மகரிஷியும் அகஸ்தியரும் இருக்காங்க.
கீழே வந்து
சாப்பாடு கிடைக்குது.
அத கீழே போட்டுறாத கோபுரவை.
அம்பாள் இருக்கா. அம்பாள் பாதத்துலேருந்து இந்த தண்ணி வந்துட்டே இருக்கும். இந்த தண்ணி ஆக்சுவலாக எங்கேருந்து வருதுன்னே தெரியாது. தண்ணி வந்து இங்கே பாதத்துலேருந்து, சுவாமி பாதத்துலேருந்து வந்துட்டே இருக்கு அடியிலேருந்து தண்ணி. அபிஷேகத்துக்கு இங்கேருந்து தான் தண்ணி எடுத்து கொடுக்குறாங்க சுவாமிக்கு. kuttytrekker இப்போ இறங்கி அந்த தண்ணி அப்படியே லைட்டாக குடிச்சு பார்க்குறேன்னாங்க. சுவாமி பாதத்துலேருந்து வர்ற தண்ணியை குடிச்சு பார்க்க போகிறாங்க. மேல் டாப்பாக எடுத்து குடிமா.
நாங்க சுவாமி பார்த்துட்டு வந்தோம். அன்னதானம் போட்டாங்க, நாங்கெல்லாம் சாப்பிட்டோம். இங்க பாருங்க, இதாங்க எங்க மொத்த குரூப்பு. உங்களுக்கும் trekking பண்ணோன்னா நீங்களும் ஜாயின் பண்ணிக்கோங்க. சரிங்க, நாங்கள் கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டோம். இந்த மலை பயணம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே உள்ள பெல் பட்டனை அமைக்கிறீங்க. Thank you, bye bye.